கையில வந்து ரெண்டு மாடு பெரிய பெரிய மாடா பிடிச்சிருக்கீங்கன்னா.
ஆமா சக்தி, ஒன்று ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க, ஒன்று வந்து உங்களுக்கு தேர்ட் லாக்டேஷனுங்க.
எது ஃபர்ஸ்ட்?
இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்னா பல்லு நாலே பல்லுங்கண்ணா. இது எப்படிங்கண்ணா?
பல்லு 4 பல்லா?
ஆமா ஆமாங்க.
நல்லா பெரிய மாடா இருக்குண்ணா.
ஆமாங்க, கண்ணுக்குட்டி தாங்க இது. பல்லு நாலே பல்லு தாங்க. பாருங்க, நம்ம பொய்யா சொல்றோம், வீடியோல எப்பவுமே லைவா காட்டுங்க.
ஆமா, 4 பல்லு தான் வச்சிருக்கு.
நாலே பல்லுங்க, ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. ஹெச்எஃப்ல உங்களுக்கு ஃபயர் டைப்புங்க.
இந்த மாட்டோட ஸ்பெஷல்னா என்ன சொல்லலாம்ண்ணா?
ஃபயர் டைப்புங்கண்ணா.
ஃபயர் டைப்.
ஹெச்எஃப்ல ஃபயர் டைப்புங்கண்ணா.
ஒரு 3 கலரா மிக்சிங் மாதிரி தெரியுது.
நல்லா மில்க் என்னங்கண்ணா?
3 கலரா இருக்கிற மாதிரி தெரியுதுண்ணா.
ஆமா, உங்களுக்கு ஜெர்சி ஓசன் லைட்டா மிக்ஸ் ஆகி வருங்கண்ணா. ப்ரீடு வைஸான மாடுங்க, நல்ல பாடி வெயிட்டுங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு வலுவான மாடா, நல்ல ஒரு எலும்பு கூட்டுல நல்ல பாடி வெயிட்டான மாடுனா இது சொல்லாங்கண்ணா.
ஆ
நல்ல ஒரு 7 அடி லென்த் இருக்குது, நல்ல ஹைட் வெயிட்டான மாடுங்கண்ணா. இது ஹெச்எஃப்ல ஃபயர் டைப்புங்கண்ணா. நல்லா உங்களுக்கு ஃபேட் டெஸ்ட் வரும், நல்லா சினப்படுகிற தன்மை இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. இன்னும் எவ்வளோ நாள் டைம் ஆகும்னா? இல்லை ரெடியா?
இன்னும் உங்களுக்கு இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
நல்லா பெரிய மாடு வச்சிருக்கோம். இன்னும் 15 நாள் ஓட்டுறீங்க.
ஆமா ஆமாங்க, ஃபர்ஸ்ட் லாக்டேஷனா கண்ணு போடுற மாதிரி காட்டுங்க, ஆனா குட்டி போடாதுங்கண்ணா.
ஆ சரி சரி. இது நீர் ஆ
ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு சொரவேறி இருக்குங்கண்ணா. அது கண்ணு போட்டு ஒரு 15 நாள்ல அந்த சொரவை வந்து குறைஞ்சிருங்கண்ணா.
சொரவையில் இருக்கு.
ஆமா ஆமாங்க,
இப்போ அதனால எந்த ப்ராப்ளமும் இல்லையா?
அதுல ஒரு பிரச்சனை இல்லைங்கண்ணா. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு செகண்ட் லாக்டேஷனுக்கு சொர வேறுங்க, அதாவது நீர் ஏறுங்கண்ணா, அது ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிருங்கண்ணா.
ஆ
அப்படி இல்லைன்னா சாக் பீஸும் எலுமிச்சை பழமும் மிக்ஸ் பண்ணி போடலாங்கண்ணா, இல்லை தண்ணி அடிச்சு விடலாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இதுக்கு எப்படிண்ணா கறக்கும்?
நல்ல நான் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா. 20 கண்டிப்பா கறக்கணும்.
20 கறக்குமா?
மாடு ஹைட் வெயிட்டுக்கு பிரீடு வைஸ் இருக்குது இல்லைங்கண்ணா.
ஆ
மாட்டுக்காரர் 30 லிட்டர் சொன்னாருங்க. நம்ம அதெல்லாம் சொல்ல தேவைண்ணா. ஒரு 20 மினிமம் 20 கறக்குங்கண்ணா. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை போதுங்கண்ணா.
உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டைங்க.
ஓகே ஓகேண்ணா. எதனால இந்த மாடு செலக்ட் பண்ணாங்க?
நான் அவங்க ஒரு பெரிய ஃபார்ம் வச்சிருக்காங்கண்ணா.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 70 மாடு இருக்குதுங்கண்ணா.
ஓகே.
அது கூட எல்லாமே உங்களுக்கு பெரிய பெரிய மாடாக தான் அவங்க செட் பண்ணி போடுறாருங்கண்ணா.
ஆ
நல்ல மாடா இருந்தா மட்டும் எடுப்பாருங்கண்ணா. நல்ல மாடு ஹைட்டு வெயிட்டா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் வேணும், நல்ல கறவை தன்மையில இருந்தா மட்டும் தான் எடுப்பாருங்கண்ணா. இல்லைன்னா அவர் எடுக்கிறது இல்லைங்கண்ணா. அவர் ரெகுலரா சிந்தாமணி மார்க்கெட் வந்துட்டு இருக்காருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஆ
கிட்டத்தட்ட ஒரு 100 மாடு செட் பண்ணியிருக்காருங்கண்ணா.
ஆ
இன்னும் ஒரு 50 மாடு செட் பண்ணீங்கன்னா அடுத்து செட்டு போட்டு இருக்கிறாருங்கண்ணா.
சரி.
சிந்தாமணி மாடுல கிட்டத்தட்ட ஒரு 70 மாடு எடுத்திருக்காருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இதெல்லாம் கறவை கேரண்டா 20 கறக்குமா?
கண்டிப்பா கறக்குங்கண்ணா.
Okay okay.
ஏன்னா நம்ம இவ்வளவு பெரிய மாடு மட்டும் தான் சொல்லுவோம். பெரிய மாடு இல்லாம மாடு நல்லா நைஸ் தோல், நல்லா மாடு அகலக்கட்டு, நல்லா மடி பொசிஷன் பாருங்க. இதுல இருந்து இறங்குது. ஆனா வண்டி இருக்குன்னு அரேஞ்ச் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ
இப்போ வந்து சிங்கிளுக்கு ரெண்டு மாடு எடுத்திருக்காருங்க. ரெண்டு மாடு தனியா வண்டி வைக்கலைங்கண்ணா. அந்த வழியில ஈச்சர் போயிட்டு இருக்குன்னா அதுல அவர் பைபாஸ்ல பார்த்து இறக்கிவாருங்கண்ணா.
ஆ Okay okay. அப்படியே இந்த மாட்டை பற்றி சொல்லலாம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் லாக்டேஷனுங்க.
இதுக்கும் இதுக்கும் மாடி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. என்ன இதுனா?
ஆனா இது உங்களுக்கு ஒரு டைப்பான மாடுங்கண்ணா. இதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் டைப்பான மாடுங்க. இது உங்களுக்கு செகண்ட் இது தேர்ட் லாக்டேஷன் வந்துருச்சுங்கண்ணா.
ஆ செகண்ட் வருமா?
ஆமா, செகண்ட் டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ போறது தேர்ட் லாக்டேஷனுங்க.
தேர்ட் லாக்டேஷன் வருமா?
ஆமா ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே
அது மட்டும் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஓகேண்ணா. என்ன பல்லு இது?
இது பல்லு கடை முளைச்சு வந்துருச்சுங்க.
கடை முளைச்சி வருதா?
கடை முளைச்சு வந்துருச்சுங்க. 6 பல்லு வந்து முளை பல்லா இருக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இது?
இது உங்களுக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்குதுங்க.
இன்னும் ஒரு மாதம் ஆகிடும்.
ஒரு மாசம் டைம் இருக்குதுங்க.
இதெல்லாம் எப்படின்னா கறவை எதிர்பார்க்கலாம்?
இது 2 நேரம் சேர்ந்து ஒரு 24 லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
24.
24 லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
ஓகே ஓகே. இந்த சந்தையில் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா 20 22ன்றீங்க.
ஆமா, ஆனா பிரீடு வைஸான மாடு வருதுங்கன்னா மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டான மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு.
எப்படின்னா?
அதனாலதான் அந்த பால் கெப்பாசிட்டி சொல்றேங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
நமக்கு வந்து இதுல எத்தனை வருஷம் அனுபவம்?
நமக்கு ஒரு 15 வருஷம் அனுபவங்கண்ணா.
15 வருஷம் இருக்கா?
ஆமா, ஆமா.
ஓகே, ஓகேண்ணா. இந்த வாரம் எடுத்தது ஹெச்எஃப் ஜெர்சி ஒன்று எடுத்திருக்கு.
ஜெர்சி ஒன்று எடுத்துருங்கண்ணா. Full and full HF, all black அது மாதிரி எடுத்துருக்குங்கண்ணா.
ஓகே, ஓகேண்ணா. அப்படியே வந்து உங்க ஃபோன் நம்பர்னா?
நம்ம ஃபோன் நம்பர் வந்து 9944602603ங்க.
ஓகே, ஓகேண்ணா. இப்போ இந்த வாரம் எப்படிண்ணா விலைக்கு எப்படி இருக்கு?
விலைக்கு முன்ன பின்ன இருந்துச்சுங்கண்ணா. இருந்தாலும் அனுசரிச்சு வாங்கி கொடுத்துருங்கண்ணா. பார்கெனிங் பண்ணி நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்குங்கண்ணா.
ஓகே, ஓகே. இந்த சிந்தாமணி சந்தையில எந்த மாதிரி மாடு எதிர் வரும்?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெச்எஃப் தானா.
ஹெச்எஃப் தான்.
ஹெச்எஃப் தானா. ஒரு 100 மாடா இருந்தா ஒரு 10 மாடு தான் ஜெர்சியில வருங்கண்ணா.
என்ன கறவையில இருந்து கிடைக்கும்?
கறவை உங்களுக்கு ஒரு 20 லிட்டர் இருந்தே கறக்கலாம். 20 லிட்டர் இருந்து எதிர்பார்க்கலாம்.
20ல இருந்து எந்த எந்த கறவை வரைக்கும் இருக்கும்?
30 லிட்டர் வரைக்கும் கறக்குங்கண்ணா.
30 லிட்டர் வரைக்கும்.
ஆமா, ஆமா.
சரி, சரிங்க.